என் அன்பு குழந்தையே, இதுவரை நடந்த எல்லாவற்றையும் மறந்துவிட்டு உன்னுடைய கவலைகள், கண்ணீர்கள் என்பதையெல்லாம் அடியோடு துறந்துவிட்டு மனதை வெறுமையாக வைத்துக் கொண்டு இந்த அப்பா கூறுவதை இறுதி வரை அமைதியாக கேள். உன்னுடைய தலையெழுத்து மாறுவதை நீயே உணர்வாய். ஆம் தங்கமே, மாற்றங்கள் சர்வ நிச்சயமாக ஏற்பட போகின்றது. அதற்கு உன்னுடைய மனதை தயார்படுத்திக் கொள். எப்பொழுது என் மீது பாரங்களை முழுவதுமாக செலுத்தி உண்மையான பக்தியினை நீ என் மீது செலுத்திவிட்டாயோ அப்போதே உன்னை நான் என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். உன் மீது அளவு கடந்த பாசத்தை செலுத்திவிட்டேன். நீயும் என்னை சரணடைந்த நாள் முதலே நான் சொல்லும் சொற்கள் படிதான் நடந்து கொண்டும் இருக்கின்றாய். அப்பெருமாளே பெருமாளே என்று எப்போதும் என்னை தான் சுற்றி கொண்டே இருக்கின்றாய். ஆனால் இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நீயும் நடந்து கொண்டாய். மாறிக்கொண்டே இருந்த உன்னுடைய மனநிலையால் பல காரியங்களை என் விருப்பத்திற்கு மாறாக நீ செய்தாய். ஆனால் அதன் முழு பொறுப்பும் நீ இல்லை என்பதும் எனக்கு தெரியும். உன்னுடைய காலமும் நேரமும் உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. மனம் போன போக்கில் நீ போய்க்கொண்டே இருந்தாய். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், ஒரு முறை என்னை நீ பெருமாளே என்று அழைத்து என் பாதங்களில் சரணாகதி அடைந்து விட்டால் நீயே நினைத்தாலும் என்னை விலகிச் செல்ல முடியாது. எனது பிடியில் இருந்து என் பிள்ளைகள் ஒருபோதும் தவறான வழியில் செல்ல முடியாது. அதற்கு நான் ஒருபோதும் அனுமதிக்கவும் மாட்டேன். உன்னை பல முறை சரியான பாதையில் வழிநடத்தி சென்றுள்ளேன். பல முறை விபத்துகளிலிருந்து சரியான நேரத்தில் காத்திருக்கின்றேன். இதோ இப்பொழுதும் கூட உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே மகளே, நான் உன்னுடன் இருக்கின்றேன். எப்போதும் உன்னை நான் கைவிட நினைக்க மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பல முறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்து விட்டாய். ஒரு முடிவில்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்ல நான் எப்போதும் இருக்கின்றேன் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? அப்படித்தான் இக்கட்டான சூழ்நிலையில் உன்னுடைய கரங்களை நான் இறுக பற்றி கொண்டுள்ளேன். என்னை மீறி நீ ஒரு அடி கூட நகர முடியாது. நீ இதுவரை எத்தனை கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும், எத்தனை நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றங்கள், புறக்கணிப்புகள் என ரணப்பட்டிருந்தாலும், எத்தனை இழப்புகளை பார்த்திருந்தாலும் அத்தனையையும் இன்றோடு மறந்துவிடு.
இதுவரை நீ கடந்து வந்த பாதைகளெல்லாம் மறந்துவிடு. எப்பொழுதும் எது நடந்தாலும் எனது தலையெழுத்து, எனது விதி என்று புலம்புவதை நிறுத்திவிடு மகளே. ஏனென்றால் நீ எப்போது பெருமாளின் பிள்ளை என்று உருவெடுத்து விட்டாயோ அப்போதே உன்னுடைய தலையெழுத்தை நான் என்னுடைய கைகளில் எடுத்து வைத்து விட்டேன். தலையெழுத்தையும் விதியையும் ஒருபோதும் மாற்ற முடியாது. எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்று கூறினீர்களே அப்பா என்றுதானே கேட்கின்றாய். என் மகளே, தலையெழுத்தை மாற்ற முடியாமல் போகலாம், திருத்திக் கொள்ள முடியும் அல்லவா? என்னுடைய பிள்ளையின் தலையெழுத்தை திருத்தி எழுதிவிட்டேன். இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன். விரைவில் ஒரு நல்ல செய்தி உன்னுடைய செவிகளில் வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, ஏன் இவ்வளவு பதட்டம், கோபம், விரக்தியோடு இருக்கின்றாய்? இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கும் எந்த ஒரு விஷயங்களும் சரியானதாக இல்லை. அனைத்து சூழ்நிலைகளும் உனக்கு எதிராகவே நடந்து கொண்டிருக்கின்றது. எதுவுமே நீ எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. இப்படியே சென்று கொண்டிருந்தால் உனக்கு என்ன ஆகுமோ என்பதை பற்றி உன்னுடைய எண்ணங்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றது. நடப்பது எதுவுமே உனக்கு புரியவில்லை. என் குழந்தையே, ஏன் இவ்வளவு குழப்பங்கள் உன்னுடைய மனதில்? உன் இதயத்தில் உன் அப்பன் ஏழுமலையான் நிறைந்திருக்கும் போது யார் உன்னை என்ன செய்துவிட முடியும்? உன்னை சுற்றி உனக்கு எதிரான வேலைகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு எதிரான சதிகளும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் நீ ஒன்றை மறந்து விட்டாய். அவர்கள் எத்தனை சதிகள் செய்தாலும் அதன் முடிவு ஏழுமலையான் என்னிடம் இருக்கின்றது என்பதை நீயும் மறந்துவிட்டாய், அவர்களும் மறந்துவிட்டனர். மனிதனால் சூழ்ச்சிகளை செய்துவிட முடியும். ஆனால் அந்த சூழ்ச்சிக்கான முடிவினை என்னால் மட்டுமே கொடுக்க முடியும். உன்னுடைய கண்களுக்கு உன்னை சுற்றி நடப்பது அனைத்தும் உனக்கு எதிராக நடப்பது போலத்தான் தோன்றும். ஆனால் அவற்றை அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும். அவை அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றத்தான் போகின்றேன். ஆனால் அதற்கு முன்பாக என்னுடைய குழந்தைக்கு நான் ஒரு சில விஷயங்களை புரிய வைக்க வேண்டும். ஒரு சில மனிதர்களின் சுயரூபத்தை நீ அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் பாடத்தை நீ முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் தான் உன்னை சுற்றி இத்தனை நிகழ்வுகளும் இத்தனை சதிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. எந்த ஒரு நிகழ்வுக்கும் இரண்டு கண்ணோட்டங்கள் இருக்கின்றன. மனிதனின் கண்ணோட்டம் வேறு, என்னுடைய கண்ணோட்டம் வேறு. மனிதனின் கணக்கு வேறு, ஏழுமலையானின் கணக்கு வேறு. இப்போது நடப்பது அனைத்தும் உன்னை பொறுத்தவரையில் தவறாக தோன்றலாம்.
ஆனால் என் செல்லமே, உன்னுடைய அப்பா நான் கூறுகிறேன், இப்போது நடப்பவை அனைத்தும் உன்னுடைய நன்மைக்கே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியான திசையில் செல்வதற்கு உன்னை நான் சரியான பாதையில் தான் வழிநடத்தி செல்கின்றேன். அதனால் நீ எவ்வித பயமும் பதட்டமும் இல்லாமல் இப்பொழுது செல்லும் பாதையில் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் துணிந்து நடைபோடு. எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனம் முழு மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்பதே உன்னுடைய அப்பாவின் கணக்கு. எனவே எவ்வித தயக்கமும் இன்றி மகிழ்ச்சியாக நடைபோடு. மற்ற அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி உன் அப்பா வந்திருக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகிறாய். இது தவறோ, இது பாவமோ, நான் துரோகம் செய்து விட்டேனோ, மனதளவில் தவறு செய்தேனே தவிர மற்றபடி தவறுகளில் ஈடுபடவில்லை. ஆனாலும் தண்டித்து விடுவீர்களா என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் புலம்பலை கேட்டேன். உன்னை என் வலது கண்ணாக நான் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். மனசாட்சியோடு இருக்கும் உன் உள்ளத்தை நான் கோவிலாக கொண்டுள்ளேன். எந்த செயலும் தவறானதல்ல. இதுதான் உன்னை பற்றிய என்